அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது ஒரு அற்புதமான ஒரு அஞ்சனத்தை நம்ம பதிவில் சொல்கிறோம். வீடியோவை கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. அஞ்சனனாவே தவறான ஒரு செயல்பாடில் வந்துடாதீங்க. அஞ்சனத்தை யூஸ் பண்ணாத ஒரு குரு கூட யாரும் இருக்க மாட்டாங்க. அஞ்சனத்தை பயன்படுத்தாமல் எந்த ஒரு வாழ்க்கை பயணத்தில் யாரும் பயணமே அடைய மாட்டாங்க. ஏன்னா நெத்தியில் வச்சா மட்டும்தான் அஞ்சனம் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அஞ்சனம் புருவத்துக்கு மத்தியில், தலையில், பின்புறத்தில், உள்ளங்கையில், காலில், நெஞ்சி குழியில், இந்த மாதிரி பர்டிகுலரான இடத்துலலாம் அஞ்சனத்தை வைக்கலாம். எந்த அஞ்சனத்தை எந்த திசை எந்த மாதிரி பயன்படுத்தினா அது நம்ம வாழ்க்கைக்கு வெற்றி கிடைக்கும்ன்றது ஒரு முறை ஒன்று இருக்குது. குருவாக இருந்து சொல்லி கொடுக்குற வித்தை எப்போவுமே சாகா வர மாதிரி. ஏன்னா ஒரு குரு வந்து நம்பினால் அந்த குரு சொல்கிறது எல்லாமே பூர்த்தி நிலையை அடையும். அப்போது ஒருத்தவங்க பக்குவம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று படிப்பில், இன்னொன்று ஒருத்தவங்களோட சொல் புத்தியில், இன்னொன்று யோகாவில். யோகா 24 மணி நேரம் காப்பாற்றமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா அந்த நேரத்தில் ஒரு ஃபுல்ஃபில் ஆகலாம் அந்த டைமிங்கில். அதுவே அவங்க ஒரு சைக்கோ மாதிரி ஆகிடுவாங்க. பாருங்கள், அந்த யோகா பண்ணலன்னா இன்றைக்கி நான் பண்ணல, எனக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்துக்கிறீங்களா? அது ஒரு வகையான ஒரு போதை. எல்லாமே ஒரு போதை தான். அந்த போதை வந்து ஆளை மயக்கிறதுக்கு தான். இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு மனுஷனோட பதிவில் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மனுஷனு பக்குவப்படணும். பக்குவப்படலைன்னா அவனோட வாழ்க்கை பயணம் என்னான்றதே தெரியாமல் போயிடும். எல்லாமே இந்த உலகத்தில் எல்லாமே மாயை தான். மாய உலகத்தில் தான் நம்ம வாழுறோம். அந்த மாய உலகம் வந்து அவங்க வந்து உணர்னா மட்டும் அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். கோவப்படுறதோ, சஜஷன் பண்ணுறதோ, இன்னொருத்தவங்க பேச்சை கேட்குறதோ, இது பண்ணால் சரியாயிடுமா, அதை பண்ணால் சரியாயிடுமா அப்படின்னு நினைக்கிறதோட, நீங்கள் உணர்னா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் எல்லா பயணத்தையும் நீங்கள் ஒழுங்காக கொண்டு போக முடியும். அந்த மாதிரி பொருள் தான் இந்த அஞ்சனம் செய்யும். அஞ்சனம்னா நம்மளை கரெக்டாக ஒரு நிலைப்படுத்தி கொண்டு போகிற ஒரு விஷயந்தான். மந்திரம் ஜபிக்கிறோன்னா ஒரு உடம்ப வந்து கட்டுக்குள்ள எடுத்துன்னு வர்றதுக்கு தான் மந்திரம்.
ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே வந்து ஒரு மெடிடேஷனில் ஒரு தியானத்தில் உக்காஞ்சிங்கன்னா காமாயிடும் உடம்பு. அதுக்கு தான் பூஜா விதியெல்லாம் நம்மளுக்கு வந்து முன்னோர்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. எந்திரமோ தாய்த்தோ வலுவு எது மேலே நம்பணும்னா, ஒன்று உங்க நம்மளை நம்பணும், இல்லைன்னா இன்னொரு ஒரு பொருளை நம்பணும், இல்லை மந்திரத்தை நம்பணும், தெய்வத்தை நம்பணும். இந்த மாதிரி விஷயத்தில் வந்து டீப்பாக நம்ம போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஆன்மீகத்தில் இருக்கிறேன்னுவாங்க. ஆன்மீகம்ன்றது வேறு, வழிகாட்டின்றது வேறு. நான் செல்லக்கூடிய பாதை வந்து முள்ளும் கல் பள்ளம் மேடு இல்லாமல் என் பயணம் கரெக்டாக செல்லும் அப்படின்னும் போது ஒரு குரு தான் அது அந்த பயணத்தை காமிச்சு கொடுக்கணும். நீ இப்படி பண்ணால் நல்ல நிலைமைக்கு வருவ, நீ இப்படி இருந்தால் அற்புதமாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் ஒரு ஸ்பீச்சிங். அது அவர் உங்களுக்கு வழி தான் காட்ட முடியும். இப்போ நான் குருனா நான் வழி தான் சொல்ல முடியும். அதை பயன்படுத்துறது பயன்படுத்தாமல் இருக்கிறதெல்லாம் அவங்கவுங்க பயணம். இதை வந்து ஒரு மனுஷனை கட்டுக்குள்ளே கொண்டு வரும். கட்டுக்குள்ளனா அந்த மனுஷன், அந்த மனிதரை ஆணோ பெண்ணோ, நான் சொல்றது ஆணோ பெண்ணோ, வாழ்க்கையோட தசையே தெரியாம எப்படிலாம் நம்ம இந்த வாழ்க்கையை வாழுறோன்றது புரிதல் வந்துச்சுனாவே நெக்ஸ்ட் ஸ்டெப்பு உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும். இது நல்லது இது கெட்டதுன்றது நீங்கள் உங்களுக்கு நீங்கள் அந்த பக்குவத்தில் வரணும். அந்த கட்டுக்குள்ளே நீங்கள் வராமல் எந்த ஒரு செயலும் நீங்கள் கயிற்றுல போட்டாலும் உங்களுக்கு அது வெறும் கயிறு தான், வெறும் பொட்டு தான், எல்லாமே உங்களுக்கு ஒரு மாயை தான். ஏன்னா அந்த புரிதலை வந்து இந்த அஞ்சனம் தரும். செய்து பயனடைங்க வாழ்க்கையில். யாருமே ஒருத்தவங்க கற்றுக்கின வித்தியை வாழ்க்கை ஃபுல்லாக எடுத்துக்கின்னு போக போகிறது கிடையாது. கற்றுக் கொடுக்குற வித்தை சாகா வர மாதிரி. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் பதிவில் கொடுக்குறேன்னா எதுக்குன்னான்னு கேட்டிங்கன்னா, ஒரு புரிதலே இல்லாமல் பயணம் செல்றீங்க. ஒரு புரிதலே இல்லாமல் வாழ்க்கையோட ட்ராவலில் போயிட்டு ஃபோன் காலில் வந்து சொல்கிறதுனால இந்த புரிதல் உங்களுக்கு வரணும். உங்களோட வாழ்க்கை, உங்களோட குடும்பம், உங்களோட ஜனனகால ஜாதகம், உங்களோட தசா புத்தி, உங்களோட யோகம், உங்களோட கர்மம் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சால் மட்டும்தான் இதுதான் உண்மை, இதுதான் வாழ்க்கை, இதுதான் கடவுள், இதுதான் அப்படின்றது லைஃப் தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் செல்லக்கூடிய பாதை இனிமையாக இருக்கும் உங்கள் குடும்பத்தில். பயன்படுத்துங்க. இதோட பொருள்லாம் நான் சொல்கிறேன், பயன்படுத்தி பாருங்க. இதுக்கு தேவையான பொருள்லாம் ஒரு 11, ஒரு 5 பொருள் போதும். எல்லாமே ஃபஸ்ட்டு நான் சொல்கிற ஒரு பொருள் எடுத்துக்கோங்க. இது கிடைக்கும், கிடைக்கும் போது பண்ணால் போதும். இனிக்கே பண்ணுங்க அப்படின்லாம் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேடும் போது உங்கள் வாழ்க்கை அமிர்தமாக இருக்கும்.
கஷ்டப்பட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும்போது அது மேலே வந்து உங்களுக்கு ஒரு பற்று வரும். அதை வேஸ்ட்டு பண்ண மாட்டாங்க. சாப்பாடு கூட இல்லாமல் சாப்பிடும்போது அந்த சாப்பாடு கீழே சிந்தினா கூட அதை தொட்டு கும்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு வரம் கிடைக்கும். இதுக்கு தேவையான பொருள் தேவதாரு கட்டை. நான் சொல்கிறதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, வீடியோவை திருப்பி திருப்பி கேளுங்க. தேவதாரு கட்டை, மதிமயங்கின்னு ஒரு மூலிகை ஒன்று இருக்குது நாட்டு மருந்து கடையில். இது மட்டும் கேளுங்க. மதிமயங்கி, மதி மயங்கி அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குது. அதோட வேறு ஒரு 50 எடுத்துக்கோங்க. ரொம்ப ரேட் அதிகமாக தான் இருக்கும், 50. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தன மரத்தில் வர புல்லுருவி, சந்தன மரத்தில் வர புல்லுருவி, அத்தி மரத்தில் வர புல்லுருவி, அத்தி மரத்தில் வர புல்லுருவி, சென்னாய் உருவி, அருகம்புல் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, வேரோட வேணும். அருகம்புல் வேரோட சம்மூலம் எடுத்துக்கணும். எருகுல வந்து எருக்க மரம் இருக்குல்ல வெள்ளை, அதில் புல்லுருவி வரும், அதை எடுத்துக்கோங்க. வில்வ மரத்தில் வர புல்லுருவி, வில்வ மரம் வேறு. இந்த வேரெல்லாம் ஒரு 50 50 எடுத்துக்கோங்க. இதுக்கெல்லாம் காப்பு கட்டி பூஜை நிவர்த்தி பண்ணுங்க, எடுத்துக்கணும் வந்துடுங்க. நான் சொன்ன பொருளெல்லாம் வீடியோவில் திருப்பி திருப்பி கேளுங்க. இது எல்லாமே நான் சொன்ன பொருள் எல்லாமே காம் பண்ணுற பொருள். யாரை ஒரு மனுஷன் வாழ்க்கையிலேயே அவனுக்குள்ளேயே ஒரு ஜீவாத்மா ஒன்று இருக்குது. நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. கெட்டது சொல்லி தான் வாழ்க்கையே பயணம் போயின்னு இருக்கும். எது பண்ணக்கூடாதோன்றது அதுதான் பண்ணுவாங்க, பண்ண வைக்கும். நல்லதை புரிஞ்சிக்கவே, நல்லது வந்து யாருமே எடுத்துக்க மாட்டாங்கன்றதோட வாழ்க்கையே ரெண்டு தான், கெட்டது நல்லது, துன்பம் இன்பம், பசி தூக்கம், இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு தான் வாழ்க்கை. எதை நம்புவாங்க? கெட்டதை தான் நம்புவாங்க. நல்லதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சியே பண்ண மாட்டாங்க. நான் சொன்ன மூலிகைலாம் அற்புதமாக வேலை செய்யும். இதை மொத்தமாக நீங்கள் எடுத்துன்னு வந்துடுங்க. கிழமெல்லாம் வேணாம், ஒரே ஒரு கிழமை மட்டும்தான் நீங்கள் விட்டுறணும். இது வளர்பிரியா தேய்பிரியா நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்கவுங்க எடுக்கும்போது தோஷமே கிடையாது. உங்களோட குலதெய்வத்தை மட்டும் நினச்சி ஒரே ஒரு தீவாத்தனை பண்ணி என் வாழ்க்கைக்கு வழிகாட்டி ஆண்டவா நீ தான் சரணம் அப்படின்னு சொல்லிட்டு நமச்சிவாய அப்படின்னு சொல்லி ஐயனை வணங்க, உங்களோட குல தெய்வத்தை வணங்க, இஷ்ட தெய்வத்தை வணங்க. நீங்கள் பலியெல்லாம் எதுவுமே கொடுக்கலாம் தேவையில்ல. நான் ஒரு குருவாக இருந்து உங்களுக்கு ஒரு உபாசனை தரேன்.
நீங்கள் பண்ணி பாருங்க. ஏன்னா பயணம் வந்து ரொம்ப தொலைவு, அதில் வந்து நடுவுலேயே எதுவுமே ஸ்டாப் ஆகக்கூடாது, தசை மாறிடக்கூடாது, திரும்பிடக்கூடாது வாழ்க்கை. இதுக்கு வாசனை இதெல்லாம் மொத்தமாக கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ஒரு பானை மாதிரி எடுத்துட்டு அதில் பச்சை கற்பூரம் போட்டு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு அப்புறமா தான் அதில் பச்சை கற்பூரம் போட்டுட்டு அதை பஸ்மமாக்கிடுங்க. குழி கல்வம்னு ஒரு கல்வம் இருக்கும், மருந்து அரிக்கிற கல்வம். அந்த கல்வத்தில் போட்டு நல்லா நீங்கள் எத்தனை ஜாமானா அரிங்க, ஆனால் அந்த மை நைஸாக எண்ணும், அந்த மை நைஸாக எண்ணும். இதுக்கு மந்திரம் வேணுமா? உங்களோட மனசாட்சியே உங்களுக்கு மந்திரம் தான். இப்படி உங்களோட மனசாட்சியே உங்களுக்கு மந்திரம் தான். இந்த பொருள்லாம் கிடைக்கணும்னா கூட கடவுள் பூர்வ ஜென்ம புண்ணியம் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு. அப்பயே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் போட்டு நீங்கள் எப்படி நீங்கள் முயற்சி பண்ணாலும் இந்த ஒரு பொருள் வாங்கினா உங்களோட கர்மா வந்து கடவுள் தீர்க்கிறாங்கன்னு அர்த்தம். இதை நீங்கள் ரெடி பண்ணுறீங்கன்னா எப்போவுமே இதெல்லாம் புதையல் மாதிரி இதை நீங்கள் பயன்படுத்துங்க. வாழ்க்கையில் வெற்றி பெறணும், முயற்சி பண்ணணும். இந்த பிறவியில் எதுக்கு பிறந்தோன்றதுக்கு கடவுளே வழி. இதுதான், நீ இப்படி தான் இருக்கணும் வாழ்க்கையில் சாதிக்கிறதுக்கு. எல்லாருமே அந்த வழியை தெரியாமல், கற்றுக் கொடுக்க தெரியாமல் போகிற பாதை தான் தவறான பாதை. அது தெரிஞ்சிச்சுனாவே எல்லாரும் மாதிரியும் விதியை மதியால் வெல்லக்கூடிய ஒரு சக்தி உங்களுக்குள்ளேயே வரும். அதை தெரியாம தான் இது இந்த மாதிரி ஒரு செயல்பாடுலலாம் நல்லவன் கெட்டவன் ஆகுறது, சில தீவை பார்க்க அப்படிலாம் போகிறது, கெட்ட கெட்ட இதெல்லாம் போகிறதுக்கு இது உங்களை பக்குவப்படுத்தும். இது தீயில போட்டு எரிச்சிட்டு அதுக்கப்புறம் கல்வத்தில் போட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. நல்லா அந்த பவுடரை வந்து நல்லா நைஸாக இது பண்ணுங்க. பண்ணிட்டு நீங்கள் பிறந்த கிழமையை தவிர்த்து, கிழமையும் தவிர்த்து உங்களோட பிறந்த நாள் தவிர்த்து மட்டும் மீதி எல்லா நாள்லையும் நீங்கள் அந்த மூலிகையை வந்து எடுக்கலாம். சூரியன் அஸ்தமரம் ஆகிறதுக்கு முன்னாடி எடுக்கணும். எப்படின்னா 4 மணிக்குள்ளே, 3 4:30 மணிக்குள்ளேயே எடுத்துடணும் சாயந்தரம் ஈவினிங்கு நீங்கள் எடுக்கிறதா இருந்தால். அதுக்கு கடவுளே உங்களுக்கு வழி காமிக்கும் போது உங்களுக்கு எல்லாமே தெரியும். இதில் ஸ்ட்ரிக்ட்டுலாம் கிடையாது. ஏன்னா இந்த பொருள் கிடைக்க வைக்கணும், இதை நீங்கள் வைக்கணுன்றது கடவுள் முடிவு பண்ணணும். ஓகேங்களா? சரி, அந்த கல்வத்தில் போட்டு நல்லா மை மாதிரி நைஸாக இது பண்ணுங்கள். ஆட்டி இது பண்ணிட்டதுக்கு அப்புறமா தேங்காய் எண்ணெய் போடுங்க. தேங்காய் எண்ணெய் போட்டிங்கன்னா செந்தனாதி தைலன்னு ஒரு தைலம் ஒன்று இருக்கும். அந்த தைலம், குழி தைலன்னு ஒன்று இருக்கும்.
அந்த தைலம் கேளுங்க, கிடைக்கலனா அது கம்பல்சரி வேணும். குழி தைலம்னு எங்கே கிடைக்கும் ஐயான்னு என்ன டவுட்டு கேட்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் நாங்களே ரெடி பண்ணுவோம். அந்த குழி தைலம்லாம் நம்ம வெளியெல்லாம் வாங்குறது கிடையாது. அதனால் வந்து என்னை கேட்காதீங்க, எனக்கு டவுட்டு கேட்காதீங்க. நான் பொருளை மட்டும் நம்ம தான் சொல்கிறோம். குழி தைலம் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. அது அப்படியே கல்வத்தில் போட்டு நல்லா இது பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய், செந்தனாதி தைலம், இது வந்து எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கணும். கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போடுங்க. கொஞ்சம் ஒரே ஒரு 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 3 கிராம் போடுங்க. குங்குமப்பூ கம்பல்சரி வேணும், குங்குமப்பூ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி, ஒரிஜினல் கஸ்தூரி, கோரோசனை, அம்பர், அம்பருன்னு ஒரு பொருள் இருக்கும், அது கொஞ்சமாக அஞ்சனக்கல், 5 கிராம் அஞ்சனக்கல். இதை போட்டு நல்லா மை மாதிரி அரைங்க. அரித்து ஒரு கண்ணாடி பாட்டிலில், இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு அடைச்சி வெள்ளி கம்பியில் உங்களோட குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி ஒரே ஒரு வாட்டி தீபார்த்தனை பண்ணுங்கள். 2 புருவத்துக்கு மத்தியில் வைங்க. நீங்கள் எந்த மதமாக கூட இருக்கட்டும், இது மதத்துக்கு சார்ந்தது கிடையாது. ஒரு ஆளோட வாழ்க்கை பயணம் சீரும் சிறப்பமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுலாம் அஞ்சனம். இது இதில் வசியம் கிடைக்குமா, எல்லாம் கிடைக்குமா, உலகமே கிடைக்கும். உலகம்னாவே என்னன்றது உங்களுக்கு புரிய வரும். புரியுதுலா? நீங்கள் புரிதல் இல்லாமல் பயணம் பண்ணும்போது எல்லாமே உங்களுக்கு இருட்டு தான். இதை முடிவு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும் அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ இஷ்டப்பட்டு நீங்கள் ஒரு ஒரு பொருளை சேகரித்து வைக்கும்போது உங்களோட குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் மட்டும் நீங்கள் வைக்கலாம். இது குழந்தைங்களுக்கு மட்டும் வைக்கக்கூடாது. ஏன்னா அவங்க குழந்தைங்க, அவங்களுக்கு வாழ்க்கைனாவே என்னன்னு தெரியாது. இது வாழ்க்கை புரிதலுக்கு இந்த அஞ்சனம். ஓகேங்களா? உங்களோட வயசான ஆளுங்களோ இந்த நோயில் பாதிப்பாங்க பாருங்களா, பயம் இருக்கும் ஒருத்தொருத்தவங்களுக்கு, இது ஆகிடுமா அது ஆகிடுமா அப்படின்ட்டு புரிதலே இல்லாமல் அந்த பயம் வந்து அவங்கள எங்கேயோ போய் கொண்டு போய் விட்டுரும். அந்த மாதிரி ஒரு புரிதலுக்கு, அந்த மாதிரி கடவுளோட பிளெஸ்ஸிங்கு எல்லாமே உங்களால் உணர முடியும் அன்றதுனால தான் இந்த அஞ்சனம். இதை செஞ்சிருங்க. செய்து வெள்ளி கம்பியில் கையில் மட்டும் எடுக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நீங்கள் அஞ்சனம் எடுக்கும்போது ஒரு சின்ன ஒரு அட்டை மாதிரி எடுத்துக்கோங்க, இந்த பிளாஸ்டிக் அட்டை. அதில் நல்லா அந்த அஞ்சனத்தை இது பண்ணுங்கள். பண்ணிட்டதுக்கு அப்புறமா நல்லா வழித்து எடுத்துகிட்டு அவுள் பொறி கடலை தீபார்த்தனை காமிங்க. நம்ம எப்படி சொல்லுவாங்க இதை பற்றின்னு கேட்டிங்கன்னா, ஆயுத பூஜை கும்பிடும் தெரியுமா? பொறி கடலெல்லாம் வச்சு சரஸ்வதி அம்மாவுக்கு எப்படி வணங்குமோ அதே மாதிரி இந்த அஞ்சனத்தை வச்சு வணங்க. 3 நாள் வணங்குங்க. வணங்கிட்டு அந்த பிரசாதத்தை நீங்களே சாப்பிடுங்க. கொஞ்சோண்டு வெளியே எதனா காகத்துக்கோ இல்லைன்னா மாட்டுக்கோ கொடுங்க. கொடுக்குறது கொடுக்காம இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் வேறு. இதுக்கு நம்ம கடவுளுக்கு ஒரு நெய்வேத்தியம் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கக்கூடிய ஒரு விஷயம். பயன்படுத்தி பாருங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களோட ஜீவ ஆத்மா உங்களுக்கு புரிதல் தரும். யோகாலே தராத ஒரு விஷயங்கள்லாம் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நீங்கள் சைலண்ட்டாக இருக்கும்போது, உங்களுக்கு பக்குவப்படும் போது இந்த உலகம் என்னான்றது புரியும், நீங்கள் என்னான்னு புரிய வரும். இது நான் விளையாட்டுக்கு சொல்ல, என் அனுபவத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். நிதானம் இல்லாமல் பயணம் பண்ணுறவங்க எல்லாருமே ஜீரோ தான். யாரையுமே நம்பாமல் பயணம் பண்ணுங்க. இந்த மாதிரி அஞ்சனம் முற்றிலும் உங்களை வழி நடத்தும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது முடியாத பட்சத்தில் தொடர்பு கொள்ளலாம். முடியாதுன்றது வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. எல்லாமே வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இது விருப்பம் இருக்கிறவங்க பெற்றுக்கொள்ளுங்க. இல்லை, நான் சொன்னதெல்லாம் உண்மை, ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் செய்து பயனடைங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.